வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல கதிருக்கு அடிபட்டிருக்கிறது என்று தெரிந்ததும் குழலி வீட்டுக்கு வந்து ஆறுதலாக பேசுகிறார். வரும்பொழுது வீட்டில் இருப்பவர்களுக்கு மட்டன் குழம்பு செய்து கொண்டு வந்து கொடுக்கிறார். அதே நேரத்தில் தங்கமயில் அம்மா அப்பாவும் கோழி குழம்பு செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். பிறகு அனைவரும் சேர்ந்து சாப்பிடும் பொழுது குழலி அவர் சமைத்த சாப்பாட்டை அனைவருக்கும் பரிமாறுகிறார். இதை பார்த்த தங்கமயில் அம்மா அவருடைய சாப்பாட்டை எடுத்து பரிமாற சொல்கிறார். ஆனால் குழலி அதெல்லாம் அப்புறம் சாப்பிடுங்க, வாங்க ஒரு ஓரமா இருக்கட்டுக்கும் என்று சொன்னதும் தங்கமயில் அம்மா முகம் வாடி போய் விட்டது. இதை பார்த்த செந்தில் எனக்கு அந்த குழம்பு கொடுங்க என்று சொல்லி வாங்கி சாப்பிடுகிறார். அத்துடன் கதிரும் சாப்பிட்ட நிலைகள் சூப்பராக இருக்கிறது என்று ரெண்டு பேரும் பாராட்டிய நிலையில் தங்கமயிலும் அவருடைய அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாகிவிட்டது. அப்படியே சரவணனுக்கும் கொடுக்கிறார். ஆனால் சரவணன் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி அக்கா கொண்டு வந்த சாப்பாட்டை சாப்பிடுகிறார். பிறகு மீனாவை ஆபீஸ்ல டிராப் பண்ணுவதற்கு செந்தில் பைக்கில் கூட்டிட்டு போகிறார். போகும் பொழுது மீனா, தங்கமயில் அம்மா மனசு கஷ்டப்படக்கூடாது என்று நீங்கள் செய்த விஷயம் உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்தது என்று சொல்கிறார். உடனே செந்தில், எனக்கும் இப்படி என்னுடைய மாமியார் சமைத்து வந்து அக்கறையாக பரிமாற வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது, அதுவும் கூடிய விரைவில் நடைபெறும், அவங்க ஆசைப்பட்ட மாதிரி நான் அரசாங்க உத்தியோகத்தை பெற்று விடுவேன், பிறகு உங்க அம்மா அப்பா என்னை மருமகன் என்று ஏற்றுக்கொள்வார் என்று சொல்லி மீனாவை சந்தோஷப்படுத்திக் கொள்கிறார். பிறகு மீனா வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது மீனாவின் அம்மா ஆபீஸுக்கு வந்து விடுகிறார். வந்ததும் உங்க குடும்பத்தில் என்ன பிரச்சனை, அது மீது ஏதோ தவறு இருப்பது போல் ஊரில் எல்லோரும் பேசுகிறார்கள், இதனால உங்க அப்பா மான மரியாதை போய்விட்டது என்று பெரிய பிரச்சனை பண்ணி கொண்டிருக்கிறார் என்று கேட்கிறார். அதற்கு மீனா பதிலளிக்கும் விதமாக வீட்டில் நடந்த விஷயத்தையும் கதிர் செய்த நல்லதையும் சொல்லி மீனாவின் அம்மாவுக்கு புரிய வைத்து விடுகிறார். பிறகு நான் நம்ம வீட்டில் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி தான் என்னுடைய புகுந்த வீட்டிலும் ராணி மாறி இருக்கிறேன், அதனால என்ன நினைத்து கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லி மாமியார் சமைத்து கொடுத்த சாப்பாட்டை அம்மாவுக்கு கொடுத்து சாப்பிட சொல்கிறார். பிறகு அதை வீடியோ கொள்ள கோமதிக்கு காட்டி கோமதியையும் சந்தோஷப்படுத்தி விட்டார். இதற்கிடையில கதிர் காலேஜ் போவதற்கு கிளம்புகிறார். இதை பார்த்த ராஜு, உடம்பு இன்னும் சரியாகவில்லை, அதற்குள் என்ன காலேஜுக்கு கிளம்புகிறாய், காலேஜுக்கு எல்லாம் போகக்கூடாது என்று அதிகாரமாக சொல்ல ஆரம்பித்து விட்டார். ஆனாலும் கதிர் கேட்ட மாதிரி இல்லை என்று கோமதியிடம் சொல்லி கதிரை காலேஜுக்கு போக விடாமல் தடுத்து விட்டார். அந்த வகையில கதிர் மீது பாசமும் காதலும் வந்துவிட்டது. அதனுடன் சேர்ந்து பொண்டாட்டி என்கின்ற அதிகாரம் பண்ணும் தோரணையும் ராஜியிடம் வந்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து செந்தில் மற்றும் கதிர் கட்டிட்டு வந்த பொண்டாட்டிகளை பாதுகாக்கும் வகையில் அவர்களுடைய மனசு கஷ்டப்படும்படி நடக்காமல் நடந்து கொள்கிறார்கள். ஆனால் இந்த சரவணன் மட்டும் மனைவி மற்றும் மனைவியின் குடும்பத்தை புரிந்து கொள்ளாமல் இன்னும் அப்பா பிள்ளையாகவே இருக்கிறார். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்த்தீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.